வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு மாயாஜாலமான வாழ்க்கை வாழ்றதுக்கான மனநிலையை பற்றி தான் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் அஞ்சாவது பாகமான இந்த காணொளியில நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டால் மட்டும் போதுமா? அது எப்படி சாத்தியம்? நாம் எந்த செயலும் செய்யாம, நம்மளுடைய முயற்சி இல்லாம ஒரு விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வியும் அது சார்ந்த குழப்பமும் நம்ம எல்லார் மனசுலையும் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கான தெளிவான விளக்கத்தை நாம இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். நீங்க இப்பதான் முதல் முறையா இந்த காணொலியை கேட்குறீங்க அப்படின்னா மறக்காம முந்தைய பாகங்களை போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. முதல்ல நாம மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அது சார்ந்த கவலை, சந்தேகம் இது எல்லாமே நம்மளை விட்டு போகும். அப்பதான் நாம உண்மையிலேயே மனசார கேட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எப்படி கேட்கணும், என்ன மாதிரியான ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தி நாம கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நாலாவது பாகத்துல தெளிவா நாம போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க. கேட்டதுக்கு அப்புறம் நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, நம்பிக்கையோட காத்திருக்கிறது. இந்த நம்பிக்கையோட காத்திருக்கிறதுங்கிறது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கலை. இதை சரியா புரிஞ்சுக்கிற பட்சத்துல மட்டும்தான் நீங்க பிரபஞ்சத்தோட அந்த எல்லையில்லாத ஆற்றலை கிரகிக்க முடியும், ஒரு மாயாஜாலமான வாழ்க்கையை வாழவும் முடியும். இந்த நம்பிக்கையோட காத்திருக்கிற அந்த மனநிலையை அடையதான் நாம இந்த காணொளி வரிசையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பாகமா நாம பார்க்கறதுக்கு காரணமே இந்த ஒரு மனநிலைமையை அடையிறதுக்கு தான். நம்மளோட வேலை என்ன, இயற்கையோட வேலை என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இல்லாதது தான் நம்முடைய எல்லா குழப்பத்துக்கும், இந்த அதீத சிந்தனைகளுக்கும், சிந்தனை சுழல்களுக்கும் முக்கியமான காரணமா இருக்குது. இந்த சிந்தனை சுழல்கள் நம்மளை முழுமையா ஆளுமை செய்யும் போது நாம நிம்மதியா இருக்கிறது, நம்பிக்கையோட இருக்கிறது, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனா இது அவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. நாம கவனிக்காம இருக்கிறதுனாலையும் அதை சரி செய்யறதுக்கான ஒரு தெளிவை ஏற்படுத்திக்காம இருக்கிறதும் தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா எந்த ஒரு பெரிய சிக்கலா இருந்தாலும் அதுக்கு ஒரு சுலபமான முடிவுங்கிறது எப்பவுமே இருக்கும். ஆனா அந்த சுலபமான முடிவை நோக்கி நம்ம கவனம் திரும்பல அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த பிரச்சனை இன்னும் முடியாம இருக்கிறதுக்கு ஒரே காரணமா இருக்கும். இப்போ நாம நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம். நான் இந்த விஷயத்தை பத்தி, நம்மளை ஏதோ ஒரு விஷயம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒரு சூழ்நிலை நம்மளை அதிகமா பாதிச்சுக்கிட்டு இருக்கு, நான் இதை பத்தி ஏன் அதிகமா யோசிக்கிறேன்?
அந்த கேள்விக்கு நமக்குள்ள பதிலை தேடும்போது நாம ஒரு விஷயத்தை மறந்து போறோம். அதாவது நாம் ஒரு சூழ்நிலையை சந்திக்கிறோம். அந்த சூழ்நிலைக்கான விஷயமோ இல்லை அதுக்கு செயல் செய்ய தேவையான ஏதோ ஒரு பொருளோ மனிதர்களோ உதவியோ நமக்கு இருந்திருந்தா நாம் அதற்கான செயல்களை செஞ்சுட்டு அந்த விஷயத்தை மாற்றி நாம் போய்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி ஒன்று நம்ம கையில் இல்லைங்கிற பட்சத்தில் தான் நாம் ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தேடுறோம். அது சார்ந்த எண்ணங்களும் நமக்குள்ள அதீதமாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நமக்கு இதுக்கான வழி தெரியலை அப்படிங்கிற அந்த உண்மையை நாம் ஏற்க மறுக்கிறது தான் முதல் பிரச்சனை. எனக்கு வழி தெரியலை அப்படிங்கிறதுக்காக நான் சும்மா உட்கார்ந்துருந்தா எனக்கு எல்லாமே நடந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வரலாம். ஏன்னா ஒரு பழமொழி உண்டு, திண்ணையில உட்கார்ந்தா தெய்வம் துணை காக்காது அப்படின்னு. அந்த பழமொழி நான் என்ன செஞ்சாலும் செயல் செய்ய மாட்டேன்னு சோம்பேறித்தனமா உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு தானே தவிர, நம்பிக்கையோட அடுத்து என்ன நடக்கணுமோ அதுக்கு செயல் செய்ய தயாரா இருக்கிற ஒரு மனிதருக்கு இந்த பழமொழி பொருந்தாது. அப்படி நாம தயாரா இருக்கிற நிலையில, அதுவும் தெரியாதுங்கிறத உணர்ந்து, ஆனா நீ வழிகாட்டு, அடுத்த நிமிஷம் நீ என்ன செய்யணும் நீ சொல்லு, நான் உடனே செய்யறேங்கிற அந்த மனநிலையில இருக்கிறவங்களுக்கு பிரபஞ்சம் இறங்கி வழிகாட்டும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. இது உங்க வாழ்க்கையிலையும் நிச்சயம் நடந்திருக்கும். ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே சோதிச்சு பாருங்க. உண்மை என்னைக்கும் உண்மைதான். அது யாருக்காகவும் எப்பவும் மாறாது, மறுக்கவும் படாது. இப்ப நாம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம ஒரு விதையை விதைக்கிறோம். அந்த விதைக்கு தேவையான சூழல்களை உருவாக்குறோம். அது முளைக்கிறதுக்கு தேவையான நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த செயல்களை நாம செய்யறோம். அந்த விதை தனக்குள்ளேயே சில மாற்றங்களை செஞ்சு இந்த பூமியை பிளந்து வெளியில வந்து செடியாகி மரமாகி காயாகி கனியாகி இது எல்லாமே அந்த இயற்கையுடைய உந்துதலால தானாவே நடக்கக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் பெரும்பாலும் நம்மளுடைய வேலை என்னவா இருக்கும், அது எப்படி நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு போதுமான கவனத்தை கொடுத்தா போதும். சில நேரங்கள்ல இடைப்பட்ட காலங்கள்ல அதோட வளர்ச்சிக்கு தேவையான சில செயல்களை நாம செய்ய சொல்லி இயற்கை உந்துதல் பண்ணும்போது நாம சில செயல்களை செஞ்சா போதும். மற்ற நேரத்துல நாம் அமைதியா வேடிக்கை பார்க்கறது மட்டும்தான் நம்மளுடைய பிரதானமான வேலையா இருக்கும். அதுல அதீத சிந்தனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் எந்த ஒரு தேவையும் இல்லை. ஆனா இந்த தெளிவு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நாம என்ன மாதிரியான செயல்களை கையில எடுத்திருக்கோம், அதுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதுல நம்மளோட வேலை என்ன, நம்ம கையில நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நாம தெளிவா பார்க்கணும். நாம நம்ம சிந்தனைகளுக்குள்ளேயே முடங்கி போயிருந்தா கண்டிப்பா இதை தெளிவா பார்க்க முடியாது.
நீங்க சிந்திக்கிறத விட்டுட்டு உள்ளதை உள்ளபடி நல்லா கண்களை திறந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, அது எப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதுல என்னோட செயல் என்ன, என்னென்ன விஷயங்கள் எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க ஒரு தெளிவுக்கு வரும்போது தெரியாதது தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறத நீங்க பார்க்க முடியும். அதே நேரத்துல நீங்க கேட்ட அந்த வளர்ச்சி உங்களுக்கான அடுத்தடுத்த கட்டத்துல உங்களை நகர்த்திட்டு போறத உங்களால பார்க்க முடியும். இன்னும் ஆழமா சொல்லணும்னா, பிரபஞ்சம் எந்த அளவுக்கு துல்லியமா வேலை செய்யுதுங்கிறத நீங்க வேடிக்கை பார்க்கும்போது மட்டும்தான் உங்களால நல்லா உணர முடியும். நீங்களும் சேர்ந்து அந்த குழப்பத்துல நான் இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செஞ்சா இது நடந்துருமா, அதை செஞ்சா இது நடந்துருமான்னு நாம போட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நம்மளை நாமளே காயப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இங்கே எப்போதும் எவ்வளவு பெரிய செயல்களுக்கும் தேவையில்லை. விதைக்கிறதும் நமக்கு என்ன வேணுமோ அந்த பிடிச்ச விஷயத்தை விதைக்கிறதுக்கும் அதுக்கான அடிப்படை செயல்களை செய்யறது மட்டும்தான். அதாவது நம்ம விருப்பத்தை வெளிப்படுத்துறது, நம்ம கையில் இருக்கக்கூடிய செயல்களை சந்தோஷமா செய்யறது, இது மட்டும்தான் நம்மளோட வேலை. பெரும்பாலான நேரம் நாம வேடிக்கை தான் பார்க்க போறோம். நாம சந்தோஷமா ஆசைப்பட்ட ஒண்ணு நம்ம முன்னாடி அப்படி பிரமாதமா வளர்றத, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி நிகழும்போது அதை பார்த்து பார்த்து ஆனந்தப்படுறது மட்டும்தான் நம்மளுடைய பெரும்பாலான ஒரு வேலையா இருக்க போகுது. ஏன்னா அதுதான் மாயாஜாலமான வாழ்க்கைன்னு நம்ம சொல்றோம். நமக்கு என்ன வேணுமோ அதை மனசார வெளிப்படுத்துறோம். அதுக்கான செயல்களை பிரபஞ்சம் செய்யின்னு சொல்லும்போது ஒரு நிமிடம் கூட தயங்காம நாம இறங்கி அதுக்கான செயல்களை செய்யணும். அப்படி செயல்கள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த காத்திருத்தல் அப்படிங்கிறது நிகழ்ந்தா நான் சொன்ன இந்த பிரமாதமான வாழ்க்கைங்கிறது நமக்குள்ள மலரத் தொடங்கும். இப்போ நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நீங்க என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்றீங்கிறத ஒரு பட்டியல் எடுங்க. உங்க தொழிலோ வேலையோ இல்ல குடும்பம் சார்ந்த உறவுகள் சார்ந்த நட்பு ரீதியான இல்ல பொதுநலம் சார்ந்த நீங்க என்ன மாதிரியான செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒரு பட்டியல் எடுங்க. அந்த பட்டியலில் இருக்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு இயற்கை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத தெள்ள தெளிவா பாருங்க. அதுல உங்களோட செயல்கள் முடிஞ்சிருச்சு, நாம் அடுத்து செய்ய வேண்டியது ஏதாவது இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைங்கிறத உங்களுக்கு தெளிவா தெரியும் போது நீங்க அது சார்ந்த அதீத சிந்தனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க அந்த விஷயத்தை கையாளுறதுங்கிறது ரொம்ப சுலபமான ஒன்னா இருக்கும். அதே போல உங்களுடைய பட்டியலில் இருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் பாருங்க.
உங்களுடைய வேலையை நீங்க சிறப்பா சந்தோஷமா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து இயற்கை செய்யறதுக்கான விஷயங்களை அனுமதிச்சு அமைதியா நம்பிக்கையோட காத்திருக்கிறதுங்கிறது நாம ரொம்ப சுலபமா செய்ய முடியும். உள்ளதை உள்ளபடி தெளிவா பார்த்தா. இந்த விஷயத்த நாம இன்னைக்கு செய்ய தொடங்குவோம். ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படை செயல்முறை. இதை நீங்க செய்யும்போது எண்ணங்களுடைய கூட்டுக்குள்ளிருந்து, அந்த சுழல்குள்ளிருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும். முழுமையா அந்த பேராற்றலுடைய சக்தியை கிரகிக்கிற தன்மை உங்க மனசுக்கும் உடம்புக்கும் நிச்சயம் கிடைக்கும். உங்களறியாம உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கிறத உங்களால உணர முடியும். வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் சாத்தியம்தான். முயற்சி பண்ணி பாருங்க. இதுல வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அதோட உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.